நசரத்பேட்டைன்றது வந்து ஒரு பேர் மட்டும் இல்லை, அது எங்களுடைய அடையாளம்.
சிட்டிசன் படத்தில் இருக்கிற மாதிரி அத்திப்பட்டின்ற கிராமமே காணாம போன மாதிரி நசரத்பேட்டை ஸ்டாப்பிங்கே காணாம போன மாதிரி ஆகிடும்.
பழமை வாய்ந்த ஊர் இது. இந்த ஊர்ல 1 லட்சம் பேருக்கு மேல
முன்னாள் சிஎம் வந்து பக்தவச்சலம் அவர் வாழ்ந்த ஊர் இது.
சிட்டிசன் படத்துல வர அத்திப்பட்டி கிராமம் மாதிரி எங்க ஊரு காணாம போயிருச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க நசரத்பேட்டை கிராம மக்கள். சென்னை மெட்ரோ ரயிலோட ஃபேஸ் 2ல போரூர்ல இருந்து நசரத்பேட்டை வரைக்கும் ஒரு வழித்தடம் உருவாக்கப்பட்டு அதில் மெட்ரோ ரயில் இயக்கப்படும்னு அரசு அறிவித்திருந்தது. ஆனால் அதை செயல்படுத்தும் போது சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்தினுடைய வெப்சைட்லயும் சரி, செய்தி குறிப்புகள்லயும் சரி, போரூர்ல தொடங்கி பூந்தமல்லி புறவழிச்சாலையில இந்த மெட்ரோ ரயில் பாதை நிறைவடைவதாகத்தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அந்த ஸ்டேஷன் இருக்கிற இடம் நசரத்பேட்டை எல்லைக்கு உட்பட்டது. நசரத்பேட்டையில இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பூந்தமல்லி புறவழிச்சாலைன்னு ஏன் பேர் வைக்கணும்னு இப்ப அந்த பகுதி மக்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. சுமார் 2 லட்சம் பேர் வரைக்கும் இந்த சுத்துப்பட்டு ஏரியால இருக்காங்க. நாளைக்கு இந்த மெட்ரோ ரயில் பூந்தமல்லியிலிருந்து பரந்தூர் வரை எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சூழல்ல எதிர்காலத்துல பூந்தமல்லி புறவழிச்சாலைக்கு அடுத்ததா திருமழிசையோ செம்பரமாக்கமோ தான் இருக்குமே தவிர நசரத்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனே இல்லாம போயிரும். சிட்டிசன் படத்துல வர அத்திப்பட்டி கிராமம் மாதிரி மெட்ரோ ரயிலோட மேப்ல நசரத்பேட்டை அப்படிங்கிற கிராமமே காணாம போயிரும் அப்படின்னு வேதனையோட சொல்றாங்க அந்த பகுதியை சேர்ந்த மக்கள்.
ஸ்டேஷன் வந்து இப்போ நசரத்பேட்டையில் இருக்குது. ஆனால் பேர் வந்து பூந்தமல்லின்னு வைக்கிறாங்க. இது நசரத்பேட்டையோட எங்களோட அடையாளம் இது. அதனால் நசரத்பேட்டை ஸ்டேஷனே எங்களுக்கு வச்சா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைம் டு இப்போ பூந்தமல்லி டு பரந்தூர் வரையும் விரிவாக்கம் பண்ண போகிறாங்க. நாளைக்கு விரிவாக்கம் பண்ண சொல்ல பூந்தமல்லி டு திருமேஸ்வரம் ஸ்டாப்பிங் தான் சொல்லுவாங்க. நசரத்பேட்டைன்ற அடையாளமே காணாமல் போயிடும். சிட்டிசன் படத்தில் இருக்கிற மாதிரி அத்திப்பட்டின்ற கிராமமே காணாமல் போன மாதிரி நசரத்பேட்டை ஸ்டாப்பிங்கே காணாமல் போன மாதிரி ஆகிடும்.
பழமை வாய்ந்த ஊர் இது. இந்த ஊர்ல 1 லட்சம் பேருக்கு மேல அன்றாடம் வந்து அன்றாடம் புழக்க போறதால 181 பேருந்துகள், பஸ் கம்பெனி நிறுவனங்கள் இங்க வந்து நின்று புறப்பட்டு போற இடம். பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இதுக்கெல்லாம் மேல சொல்ல போனா இந்த வில்லேஜ் பழமை வாய்ந்த வில்லேஜ். இந்த வில்லேஜில் இந்த பேரு நசரத்பேட்டை மெட்ரோ ரயில்னு வச்சாங்க எங்க நான் ரொம்ப விருப்பப்படுவோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஊர். 180 50 1 லட்சம் பேருக்கு மேல இங்க ஒரு நாளைக்கு வந்து வெளியே போற இடம். 50,000 பேருக்கு மேல பஸ்ல ஏறி இறங்குறாங்க. 181 பஸ் பேருந்துகள் இங்க இருக்குது.
இதுல கூடுதலான தகவல் என்ன தெரியுமா? முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்கள் பிறந்த ஊர் நசரத்பேட்டை. அது மட்டும் இல்லாம இதே பகுதியில 2 பொறியியல் கல்லூரிகள் இருக்கு, 2 மருத்துவ கல்லூரிகள் இருக்கு. அதோடு மட்டுமில்லாமல் சென்னை நகரிலிருந்து வரக்கூடியவர்கள் பூந்தமல்லி நசரத்பேட்டையை கடந்துதான் ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, ஒரகடம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு போறாங்க.
நசரத்பேட்டையுடைய கிராமத்துல இப்போ முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இப்போ தமிழக அரசு திட்டத்தின்னு சொல்லும்போது பரந்தூர் வரலும் எக்ஸ்டெண்ட் பண்றேன்னு சொல்லிக்கிறாங்க. இருங்கார்கோட்டை வழியாக பஸ் ஸ்டாண்ட் புதிய பஸ் நிலையம் கட்டுறாங்க. அது வழியா போயிட்டு பரந்தூர் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்றேன்னு சொல்றாங்க. அது எக்ஸ்டெண்ட் பண்ணா இந்த nazarathpettai தான் மெயின். நசரத்பேட்டை வில்லேஜ், அந்த நசரத்பேட்டை வில்லேஜ் பழமையே பாழாஞ்சு போயிடும். இது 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 சரியான லேண்ட்மார்க். வேற இடம் நீங்க பூந்தமல்லி டவுன்ல இவங்கள போடுற மாதிரி தான் அது நெரிசல் உள்ள இடம், ஒரு இதுவா இருக்காது. கமர்ஷியல் ஏரியா இது வந்து.
ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கானவர்கள் இந்த பகுதியை கடந்து போறாங்க. நாளைக்கு மெட்ரோ ரயில் செயல்பாட்டுக்கு வந்த பிறகும் அதில் லட்சக்கணக்கான பேர் பயணிக்கவும் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஊருடைய பெயரை ஒரு மெட்ரோ ஸ்டேஷன்ல வைக்காமல் விடுவது எதிர்கால சந்ததியினருக்கு இப்படி ஒரு ஊர் இருந்ததே தெரியாம போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஊர் அப்படிங்கிறது வெறும் பெயர் மட்டும் இல்ல, அது பல லட்சம் பேருடைய உணர்வாகவும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு அரசு நசரத்பேட்டையில் அமைகிற இந்த மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு நசரத்பேட்டை மெட்ரோன்னு பெயர் வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்க எல்லாருடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத உணர்வு பூர்வமா சொல்றாங்க நசரத்பேட்டை கிராம மக்கள்.
நான் இங்கே நசரத்பேட்டையில் தான் வசிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் பூர்வீகமாக இங்கே தான் இருக்கோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நசரத்பேட்டை இப்போது மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பூந்தமல்லி பைபாஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது வந்து நசரத்பேட்டைன்றது வந்து பேர் வச்சா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நசரத்பேட்டை வந்து ஜங்ஷனில் வச்சா இந்த கொஞ்சம் பயனடைய விஷயமா இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பரந்தூருக்கு இங்கேருந்து தான் வந்து ஜங்ஷன் இது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா அகரமேல், மேப்பூர், நசரத்பேட்டை, வரதராஜபுரம், திருமழிசை இப்படி சுற்று வட்டாரத்தில் ஒரு அந்த கிராமங்கள், இந்த ஊராட்சி எல்லாம் சேர்ந்து உள்ளடக்கி இருக்குது. சிஎம் வந்து இப்போது ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் நான். துணை முதல்வர் அவர்களுக்கும் தளபதி அவர்களுக்கும் ஒரு நசரத்பேட்டை ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த பைபாஸ், பூந்தமல்லி பைபாஸ்ன்னு இல்லாமல் நசரத்பேட்டை அப்படின்னு பேர் வச்சா நல்லாயிருக்கும். நசரத்பேட்டைன்றது வந்து ஒரு பேர் மட்டும் இல்லை, அது எங்களுடைய அடையாளம். இந்த 2 லட்சம் மக்களோட ஒரு உணர்வு அது. இப்போது தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊரான திருவாரூர் திருக்குவளை அப்படின்ற பேர் வந்து அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பான ஒரு அடையாளமாக வச்சுருக்காங்க. அது மாதிரி எங்களுக்கும் இந்த நசரத்பேட்டைன்றது எங்களுடைய அடையாளமாக நாங்கள் கருதுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாள் சிஎம் வந்து பக்தவச்சலம் அவர் வாழ்ந்த ஊர் இது. ஸோ மக்கள் வந்து அதை ரொம்ப விரும்புகிறாங்க. இந்த நசரத்பேட்டைன்னு பேர் வரணும் அப்படின்றத அவங்க அடையாளத்தை அழிக்கப்படுறதா அப்படின்றதா அப்படின்னு கருதுறாங்க. ஆமாம் ஆமாம், 2 லட்சம் மக்களோட கருத்தாக நான் இதை வெளிப்படுத்துகிறேன். இது வந்து தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்களோட நாலேஜுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன்.
இந்த மெட்ரோ ட்ரெயின் மூலம் மக்களுக்கு நல்லது தான். ஏன்னா வந்து எம்ப்ளாயீஸ் அதிகமாக இருக்கிறாங்க. இங்கேருந்து சென்னைக்கு போகணுன்னா 1 hour 2 hour ஆகுது, டிராஃபிக் ஆகுது. நம்ம ட்ரெயின் போச்சுன்னா, மெட்ரோ போச்சுனாங்க உங்களுக்கு half an hour 1 hour save ஆகுதுங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் பாதுகாப்பாக போய் சேர்றாங்க.
பொல்யூஷன் வேறு.
நினச்ச இடத்துல கரெக்டாக போய் குறித்த நேரத்தில் சேர்றாங்க. அவங்க ஒர்க்கு வந்து ஈஸியாக போயிட்டு ஜாயின் பண்ணி ஒர்க்கு செய்ய முடியுது. டைம் சேவிங்னால கம்பெனிக்கு ஒழுங்காக போக முடியுது. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு மக்களுக்கு அது நல்லது தானே. ஆமாம்
இங்கே எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்கு மெட்ரோ ரயில் வர்றதுனால? இந்த சரௌண்டிங்கில் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கு?
ஆமாம், அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வராங்கல்ல, மற்ற மாவட்டங்கள்லேருந்து வரோம், மற்ற மாநிலங்கள்லேருந்து வராங்க, ஸ்டேட்டு அண்ட் கண்ட்ரி கூட வேறலேருந்து வராங்களே, ஒர்க் பண்ணுறாங்க.
ம் ம்
இங்கே வந்து முதல்ல டிரான்ஸ்போர்ட் பார்ப்பாங்க இல்லையா? தண்ணி பார்ப்பாங்க, கரண்ட் பார்ப்பாங்க, டிரான்ஸ்போர்ட் பார்ப்பாங்க. அப்போ டிரான்ஸ்போர்ட் வந்து இங்கே ஈஸியாக தானே இருக்குது. நம்ம நாட்டில் எல்லாமே இருக்குன்னு வச்சுங்க. அதே நேரத்தில் இந்த டிரான்ஸ்போர்ட் வந்து மிக முக்கியம் இல்லையா? அந்த வகையில் மக்களுக்கு சேர்ந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க, ஒர்க்கு போகிறவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இப்படி எல்லாருமே இருக்காங்கல்ல. அதுதான்.